துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. ஆதித்தனாருக்கு துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. துரோகி ராஜபக்சே, துரோகி ராஜபக்சே.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழினம் காக்க கண்டிக்கின்றோம், தமிழினம் காக்க கண்டிக்கின்றோம். ராஜபக்சே ஒளிபரப்பாதே. புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள். தமிழன் உணர்வை புரிந்து கொள், தமிழர் உணர்வை புரிந்து கொள். விலை போகாதே, விலை போகாதே, விலை போகாதே, விலை போகாதே. மத்திய அரசுக்கு விலை போகாதே, மத்திய அரசுக்கு விலை போகாதே, விலை போகாதே, விலை போகாதே. மோடி அரசுக்கு விலை போகாதே, மோடி அரசுக்கு விலை போகாதே, விலை போகாதே, விலை போகாதே. மோடி அரசுக்கு விலை போகாதே. காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே. காட்டி கொடுக்காதே. போராடுவோம், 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 போராடுவோம். போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஈழத்தமிழர் சிந்திய ரத்தம், ஈழத்தமிழர் சிந்திய ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஈழத்தமிழர் சிந்திய ரத்தம், ஈழத்தமிழர் சிந்திய ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஈழத்தமிழர் சிந்திய ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், ஈழத்தமிழர் சிந்திய ரத்தம், ஈழத்தமிழர் சிந்திய ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம். இனத்துரோகி
தமிழர் உணர்வை புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள். தமிழர் உணர்வை புரிந்து கொள். தியாகம் செய்யாதே, தியாகம் செய்யாதே. ஐயா ஆதித்த துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே,
துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
ஐயா ஆதித்தனாருக்கு துரோகம் செய்யாதே.
ஒளிபரப்பாதே, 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 ஒளிபரப்பாதே. ராஜபக்சே பேட்டியை, ராஜபக்சே பேட்டியை ஒளிபரப்பாதே, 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 ஒளிபரப்பாதே. ராஜபக்சே பேட்டியை, ராஜபக்சே பேட்டியை ஒளிபரப்பாதே, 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 ஒளிபரப்பாதே. தந்தி டிவியே, தந்தி டிவியே, தந்தி டிவியே, தந்தி டிவியே. தமிழனுக்கு துரோகம் செய்யாதே, தமிழனுக்கு துரோகம் செய்யாதே. தந்தி டிவியே, தந்தி டிவியே, தந்தி டிவியே, தந்தி டிவியே. தமிழ் இனத்துக்கு துரோகம் செய்யாதே, தமிழ் இனத்துக்கு துரோகம் செய்யாதே. ரத்தக்கரை படிந்த, ரத்தக்கரை படிந்த ராஜபக்சேவை, ராஜபக்சேவை டிவியில் காட்டாதே, ராஜபக்சே பேட்டியை, ராஜபக்சே பேட்டியை டிவியில் காட்டாதே, டிவியில் காட்டாதே. தினத்தந்தியா, தினத்தந்தியே, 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 தினத்தந்தியா, தினத்தந்தியே, தினத்தந்தியே, தினத்தந்தியே. தமிழ் இனத்துக்கு துரோகம் செய்யாதே, தமிழ் இனத்துக்கு துரோகம் செய்யாதே. தினத்தந்தியா, தினத்தந்தியே, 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 தினத்தந்தியா, தினத்தந்தியே, தினத்தந்தியே, தினத்தந்தியே. புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள். தமிழர் உணர்வை புரிந்து கொள், தமிழர் உணர்வை புரிந்து கொள். தினத்தந்தியா, தினத்தந்தியே, தினத்தந்தியே, தினத்தந்தியே. புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள். தமிழர் உணர்வை புரிந்து கொள், தமிழர் உணர்வை புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள். தமிழர் உணர்வை புரிந்து கொள், தமிழர் உணர்வை புரிந்து கொள். காட்டாதே, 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 காட்டாதே. டிவியில காட்டாதே, டிவியில காட்டாதே. ராஜபக்சே பேட்டியை, ராஜபக்சே பேட்டியை
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம். ஈழத் தமிழர் சிந்திய ரத்தம்,
ஈழத் தமிழர் சிந்திய ரத்தம்.
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்.
தந்தி டிவி நிர்வாகமே,
தந்தி டிவி நிர்வாகமே,
தந்தி டிவி நிர்வாகமே,
தந்தி டிவி நிர்வாகமே.
கொடுங்கோல் ராஜபக்சே,
கொடுங்கோல் ராஜபக்சே.
தந்தி டிவியில் காட்டாதே,
தந்தி டிவியில் காட்டாதே,
தந்தி டிவியில் காட்டாதே,
தந்தி டிவியில் காட்டாதே.
ஐயா ஆதித்தனாருக்கு, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே,
ஐயா ஆதித்தனாருக்கு துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே.
ஆதித்தனாருக்கு துரோகம் செய்யாதே,
ஆதித்தனாருக்கு துரோகம் செய்யாதே.
ராஜபக்சே
கொடுப்பாங்க, கொளுத்துறாங்க, கொடுப்பாங்க, கொளுத்துறாங்க, பேப்பர் தானே கொளுத்துறாங்க, பேப்பர் தானே கொடுப்பாங்க, கொளுத்துறாங்க, எரிக்கலாம்.
ராஜபக்சே கண்டிக்கின்றோம், ராஜபக்சே கண்டிக்கின்றோம். நாங்க ஒரு வன்முறை பண்ணாம பண்றோம். ஒரு வயசான அடிக்கிறீங்களா? உங்களுக்கு வெக்கம் இல்ல? ஒரு வயசான போட்டு அடிக்கிறீங்களா? வன்முறை இல்லாம, ஒரு வன்முறை இல்லாம பண்றோமா? உங்களுக்கு அறிவு இல்ல? உங்களுக்கு ஒரு பெரியவரை போட்டு அடிக்கிறீங்க.
ஒளிபரப்பாதே, ஒளிபரப்பாதே, ஒளிபரப்பாதே. படுகொலை செய்த ராஜபக்சேவை தடை செய், தடை செய், தடை செய். தமிழர்களே அனைவரும் ஒன்றிணைந்து தடை செய், ஒன்றிணைந்து தடை செய்.
தமிழருக்கு துரோகம் செய்யாதே. ராஜபக்சே, ராஜபக்சே, ஒளிபரப்பாதே, ஒளிபரப்பாதே,
ஒளிபரப்பாதே, ஒளிபரப்பாதே, ஒளிபரப்பாதே, ஒளிபரப்பாதே. ராஜபக்சே பேட்டியை டிவி நிர்வாகமே ஒளிபரப்பாதே, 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 ஒளிபரப்பாதே.
போலீஸ் ஏறுப்பா, தர்மபிரகாஷ்.
ராஜபக்சே பேட்டியை அந்த டிவி நிர்வாகமே ஒளிபரப்பாதே, ஒளிபரப்பாதே.
வேற யாருக்கா? நம்ம தான். நீங்க ரெண்டு பேர் தான்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ராஜபக்சே.
போலாமா?